சாட்சியாக அகத்தியரும் பரந்தாமனும் உங்களுக்கு சாட்சி தேவை இல்லைன்னு நினைக்கேன். இதுக்கு மேலே அப்படி உரை இது. இதை உணரலைன்னா, இதுக்குள்ளே உள்ள உயர் சூட்சமத்தை தெரியலன்னா அவங்க சிவசபைக்கு தேவை இல்லைன்னு அர்த்தம். இவ்வளோ விஷயங்கள் கத்தி கூப்பாடு ஓட்டு கூச்சலிட்டு சொல்லது புரியாத விஷயங்கள் இருந்தால் சொல்லிடலாம். பறைசாற்று நிலைகளில் இங்கே உட்கார்ந்துருக்கிறவங்களுக்காண்டி சொல்லப்படலை. இந்த உரையை கேட்டு இறை உறைவிடம் இது இல்லை அப்படின்னு நினச்சான்னா அது யுகங்கள் தாண்டி இந்த இந்த யுகத்துக்குள்ளே, அதாவது தர்ம யுகத்துக்குள்ளே, நம்ம இருக்கிற தர்ம யுகம், இந்த யுகத்துக்குள்ளே வர்றதுக்கு தகுதி இல்லாத ஆட்கள் தான். அவங்க கையில் தான் முங்கி மூச்சு முட்டி அது நிகழக்கூடிய அடுத்து வரு வரு காலங்களில் தர்ம யுகத்துக்குள்ளே பிற பிறவி நிலைகள் பல கண்டு அதுக்கு பிறகு தர்ம யுகத்துக்குள்ளே வரும் நிகழ்வு தான் நடக்கும். இது சாடலை யாரையும். உயர் நிகழ்வுகள் உயர் சூட்சமும் நமக்குள்ளது கிடையாது. இது பிரபஞ்சத்துக்குள்ளது, நம்ம சபைக்கு உள்ளது கிடையாது, பிரபஞ்ச சபைக்கு உள்ளது கிடையாது, சித்தனுக்குள்ளது கிடையாது, சீடர்களுக்கு உள்ளது கிடையாது. இது பொதுவான விஷயம். இறைங்கிறது யார்? பொதுவானவர். பிரபஞ்சங்கிறது யார்? பொதுவானவர். பொதுவான விஷயங்கள் உயர்வான விஷயங்களாக இருந்து உரை நிகழ்த்துகிறது, நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க சித்தர்கள், தேவர்களா, அகத்தியமா. அப்போ அதை எல்லாரும் வந்து ஆற்றுல தண்ணி போனால் யார் வேணாலும் அள்ளி கொடுக்கலாம், குடிக்கலாம், அதை என்னதான் வேணாலும் பயன்படுத்திக்கிடலாம். அது தீர்த்தமாக பயன்படுத்திக்கலாம், புனித நீர்களாக பயன்படுத்தினா வே விவசாயங்களுக்கு பயன் ஆக்கப்பொருளாக பயன்படுத்திக்கலாம், எதுக்குனாலும் நல்ல விஷயங்களாக பயன்படுத்தலாம். ஏன்னா நீரோட நிலை வந்து எல்லாருக்கும் ஒன்று போல் பாயுது. அது மாதிரி இறை உரை வந்து காட்டாற்று வெள்ளம் போல் கங்கையா, காவிரியா, நர்மதையா, புனித நதிகளாக ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்கவங்க அங்கங்கே இருந்து பார்க்காதவங்க அவங்க நதியை வந்து வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு போனாலும் சரி, நதியை தாண்டி எங்கிட்டாச்சும் காட்டுக்குள்ளே ஓடினாலும் அது நமக்கு. ஆனால் நதியை நூல் பகிரப்பட்டு விட்டாச்சு, பகிரங்கமாக அகத்திய பெருமான் அறிவிச்சிட்டாங்க. வேல் எப்படி பகிரப்பட்டு விட்டதோ அதே மாதிரி இறை சூட்சம நூல் வந்து அலைவரிசை வந்து அது என்ன அலைவரிசை எங்கே தடை நிகழ அப்படி இருக்கிற மாதிரி நிகழ்த்துற மாதிரி இங்கே இறையனும் சேனலை வந்து இலவசமாக திறந்து விட்டாச்சு சபையிலேருந்து. அங்கங்கே தங்க ஆண்டனாக்களை சரி வடித்து கூர்மைப்படுத்தி அந்த நூலை வாங்கிக்கோங்கன்னு அகத்திய பெருமான் சொல்லிட்டார். உயர் சூட்சமத்தை அறிவிச்சாச்சு. எங்கே இருந்தாலும் சரி, சபைக்கு வரலைனாலும் கூட நூல் பகிரப்படும். வணங்கி நிற்கல இங்கே இறை உரை தான் இது அப்படின்னு நினச்சாலே போதும், அப்பவுமே அனுகிரகங்கள். குதர்க்க நிலைகள் இல்லாத வேற்று மாற்று நிலைகளுக்குள்ளே போகாமல், அத்தகைய அந்த அந்த போராம நிலைக்குள்ளே போகாமல், இகலோகத்தில் இப்படி ஒரு விஷயமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இங்கேருந்து பகிரப்படுது. அந்த விஷயங்கள் சிவசபையில் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி உங்களுக்குள்ளே ஒதுக்கக்கூடிய ஞான வணக்களுக்கு அகத்திய பெருமான் வந்து பதிலளிக்க தயார் நிலையில் உட்கார்ந்துருக்குன்னு அகத்திய பெருமான் வந்து அறைகூல் விட்டு நிற்கின்ற தருணம். ஞானம் சம்மந்தப்பட்ட எந்த கணாக்கள் வேணாலும் கேளுங்க. எல்லாரும் சீடர்கள் ஆளுக்கு ஒரு வினாக்கள் கேளுங்க. இது காப்பி போட்டாச்சா? டீ போட்டாச்சு.